எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சமுதாய சீர்கேட்டிற்கு முதற்படி கஞ்சா. பள்ளி பருவத்தில் ஆரம்பிக்கும் இந்த கேடுகட்ட போதை பழக்கமானது ஒவ்வொரு படியாக உயர்ந்து அவர்கள் இளைஞர்களாக உயர்ந்து நிற்க வேண்டிய வயதில் அவர்களை இழிவென்னும் பள்ளத்திற்குள் இழுத்து சென்று விடுகிறது. இந்த பசங்க பள்ளி பருவத்துல தெரிந்தோ தெரியாமலோ போதை பழக்கத்திற்கு அடிமையாகி போறாங்க. அதை தொடர்ந்து அப்படியே ஒவ்வொரு கேடுகட்ட நாகரீகமற்ற மட்டமான பழக்க வழக்கங்கள் அனைத்தும் பின்னாலேயே வந்து தொற்றிக் கொள்கிறது. இதை பார்க்கும் போதும் கேட்கும் போதும் இதயமே வெடித்து விடும் போல இருக்கு. நம்முடைய இன்றைய இளைய தலைமுறையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு பெற்றோர் பெரியோர் மீதும் உள்ள பெரிய பொறுப்பு. நம்ம வீட்டு பிள்ளை நல்லா இருக்கான், நாம கரெக்டா இருக்கிறோம், நம்ம ஊரு நல்லா இருக்கு, அதனால யாரு எப்படி போனா நமக்கென்ன என்று நாம சுயநலமா இருக்கலாமா? இந்தியா என்பது நம்முடைய நாடு. இது நாடு மட்டுமல்ல, நம்மோட வீடும் இதுதான். நம்ம வீட்டில் உள்ள அனைவரும் நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் அல்லவா? நம்ம குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நாம் பார்த்து கொண்டு சும்மா இருப்போமா? அப்படி நாம் சும்மா இருந்தால் நாம எல்லோரும் சுயநலவாதிகள் தானே. நிச்சயமாக நாம் சுயநலவாதிகளாக இருக்கக்கூடாது. ஒரு தனி மனிதனால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து நம்முடைய பிள்ளைகளை போதை பழக்கத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும். 10 நாளைக்கு முன்பு டிவி செய்தி, நீதிபதி ஒரு செய்தியை சொல்றாங்க. இந்த இளைய தலைமுறையை, இந்த சமுதாயத்தை நாம பாதுகாக்கணும்டா. இருக்கிற போதை பழக்கம் அத்தனையையும் ஒழிக்கணும், அப்போதான் நம்முடைய நாடு உருப்படும் என்று சொல்றாங்க. அவங்க எவ்வளவு மனம் வருந்தி இந்த செய்தியை சொல்லியிருக்காங்க தெரியுமா? நாம் நம்ம வீட்டு பிள்ளைகளை எப்படி கண்டும் காணாமல் விட்டுவிட முடியும்? அவர்கள் நம் கண் முன்னே அழிந்து கொண்டு இருக்கிறார்களே, அதை பார்த்து கொண்டு நாம் கவலையற்று இருக்க முடியுமா? தடுத்து நிறுத்தாமல் எப்படி நிம்மதியாக தூங்க முடியும்? இளைய தலைமுறையினர் இந்த நாட்டோட சொத்துக்கள் அல்லவா? இவங்க நாட்டோட சொத்துக்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டோட முதுகெலும்பு இவங்க தானே. நாம ஒட்டுமொத்த இளைஞர்களையும் குற்றம் சொல்ல முடியாது.
100க்கு 10 பசங்க இப்படி அழிஞ்சு போறாங்க. நம்மளால இவர்களுக்கு ஏதாவது நல்லது செய்து இவர்களை இந்த போதை எனும் படுகுழியில் இருந்து காப்பாற்றி வெளியே கொண்டு வர ஏதாவது ஒரு வழி தென்படாதா என்று என்னுடைய உள்ளம் பதறுகிறது, தவிக்கிறது. இப்ப நான் நேரா விஷயத்துக்கு வாரேன். என்னுடைய கண்ணால் பார்த்த ஒரு காட்சி. எனக்கு வாக்கிங் போற வழக்கம் உண்டு. எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் வாக்கிங் போவேன். அதிகாலை 6 மணி. கொஞ்சம் மக்கள் நடமாடக்கூடிய ஒரு ரோடு. இப்போ கொஞ்சம் தூரத்துல 2 பசங்க நின்று கொண்டிருக்காங்க. 10 அல்லது 11 படிக்கும் பசங்களாத்தான் இருப்பாங்க. அவங்க பக்கத்துல ஒரு இருசக்கர வாகனம் ஒன்றும் இருந்தது. அந்த பசங்க ரொம்ப டென்ஷனா சுத்து முத்து யாரையோ எதிர்பார்க்கிறாங்க. நான் யோசிச்சுக்கிட்டே நடக்கிறேன். இந்த அதிகாலை பொழுதுல இந்த இடத்துல பசங்க ஏன் இப்படி நின்றுக்கிட்டு இருக்காங்க? எனக்கு சந்தேகம். சரி, நாம இன்னைக்கு வாக்கிங் போகாவிட்டாலும் பரவாயில்லை, இந்த பசங்களை கவனிப்போம். கொஞ்சம் நடைய தளர்த்தி மெதுவா நடந்தேன். எனக்கு இப்போ ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இந்த பசங்களை கடந்து போகவும் எனக்கு மனசு வரல. அந்த இடத்துல நிற்கவும் முடியல. இப்படி இக்கட்டான சூழ்நிலையில நமக்கு ஒருத்தர் உதவி செஞ்சா எப்படி இருக்கும்? எனக்கும் ஒரு உதவி கிடைச்சது. அதாங்க நம்ம நண்பர் கைபேசி. ஒரு கால் வந்தது. எனக்கு இப்போ கொஞ்சம் நிம்மதி. அந்த பசங்க நின்ற இடத்துக்கும் நான் நின்ற இடத்துக்கும் ஒரு 15 மீட்டர் 20 மீட்டர் இடைவெளி. இப்போ போனையும் பேசிக்கிட்டு அந்த பசங்களையும் கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்துல இன்னொரு பையன் இருசக்கர வாகனத்துல ரொம்ப வேகமா வந்தான். அந்த பையன்கிட்ட இந்த பசங்க காசு கொடுக்குறானுங்க. அந்த பையன் சின்னதா ஒரு பிளாஸ்டிக் கவரை 2 பேருக்கும் கொடுக்குறான். அந்த கவரை கையில் வாங்கின 2 பேரும் அதை பிரிச்சு அதுல இருந்து எதையோ எடுத்து வாய்க்குள்ள வச்சுக்கிட்டானுங்க. அதோட இருசக்கர வாகனத்துல ஏறி மின்னலா மறைஞ்சிட்டானுங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. வந்தவன் என்ன கொடுத்தான், இவனுங்க என்ன வாங்கி சாப்பிட்டானுங்க? யோசிச்சுக்கிட்டே இப்ப நடக்கிறேன். எனக்கு பின்னாடி வந்தவங்களும் அதை பார்த்துக்கிட்டே வந்திருக்காங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, பாத்தீங்களா இந்த அநியாயத்தை, பள்ளிக்கூடம் படிக்கிற வயசுல இப்படி கஞ்சா போட்டு நாசமா போறாங்களே. அதை கேட்டு எனக்கு பெரிய அதிர்ச்சி. என்ன கஞ்சாவா? ஆமா, நீங்க இந்த ஏரியாவுக்கு புதுசு, இப்படித்தான் கஞ்சா விற்பானுங்க, இவனுங்க இப்படித்தான் இதை வாங்கி சாப்பிட்டுட்டு நாசமா போறானுங்க என்று சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. இவனுங்க எனக்கு தெரிஞ்ச பசங்க தான்னு சொல்றாங்க.
எனக்கு இன்னும் பெரிய அதிர்ச்சி. என்னங்க சொல்றீங்க? அப்படின்னா அவங்க பெற்றோரே தெரியுமா? அவங்க கிட்ட சொல்ல வேண்டியது தானே? அதுக்கு அவங்க சொல்றாங்க, அட நல்லா சொன்னீங்க போங்க, நான் போய் சொன்னா அவ்வளவுதாங்க, குடும்பத்தோட வந்து நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. நமக்கு ஏன் வம்பு? நம்ம பசங்களை ஒழுக்கமா வளர்த்தமா, நாம ஒழுக்கமா இருக்கிறோமா, அப்படியே இருந்துட்டு போக வேண்டியதுதான் என்று சொல்லிட்டு அவங்க நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதை பார்த்ததிலிருந்து நான் வருந்தாத நாளே இல்லைங்க. இந்த சமுதாயத்திற்கும் நாட்டிற்கும் வீட்டிற்கும் அரணாக இருக்க வேண்டிய பிள்ளைங்க நம் கண்ணு முன்னே இப்படி வீணா போறாங்களே, நாம கண்ணால பார்த்தும் எதுவுமே செய்ய முடியவில்லையே. என்னுடைய மனம் இன்னும் கூட வருந்தி கொண்டுதான் இருக்கிறது. இந்த சம்பவம் நடந்து பல வருடம் ஆனாலும் இதை நினைத்து விட்டால் தாங்க முடியாத வேதனை. நான் இந்த இடத்துல பெற்றோர்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்றேன், இன்னும் சொல்ல ஆசைப்படுறேன். உங்கள் பிள்ளைகளை உற்று கவனியுங்க. அவங்களோட செயல்பாடுகளில் மாற்றம் தெரிந்தால் உடனே கண்டியுங்க. நம்ம புள்ள வளர்ந்துட்டான் எப்படி கண்டிக்கிறது அப்படின்னு நினைக்காதீங்க. அன்பா அழகா ஆன்மீகத்தோட எடுத்து சொல்லுங்க. கண்டிப்பாக நம்ம பசங்க கேட்பாங்க. பெற்றோர்களிடம் இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். இந்த பசங்களை நான் பார்த்த மாதிரி உங்கள் உறவினர்கள், தெரிந்தவர்கள் யாராவது பார்த்து உங்களிடம் வந்து சொன்னா அவர்களிடம் சண்டை போடாதீங்க. என் மகன் அப்படியெல்லாம் செய்ய மாட்டான், இவங்க சும்மா சொல்றாங்கன்னு சொல்லாதீங்க. உங்கள் பிள்ளைகளின் நடவடிக்கைகளில் உள்ள மாற்றத்தை கண்டுபிடிங்க. பசங்களை கவனிக்க ஆரம்பிங்க. நாம கவனிக்க ஆரம்பிச்சாலே அவங்களுக்கு பயம் வந்துடும். நம் பெற்றோர் நம்மை கவனிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு நினைச்சு பயப்படுவாங்க. தப்பு செஞ்சா திருந்திடுவாங்க. நான் மறுபடியும் கேட்டுக்கொள்கிறேன், இந்த இளைய சமுதாயம் நம்மோட பிள்ளைகள் மட்டுமல்ல, இந்த நாட்டோட சொத்துக்கள். அதை மறந்துடாதீங்க. அந்த சொத்துக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் பெற்றோருக்கும் பெரியவர்களுக்கும் உள்ளது என்பதையும் நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதையும் மறந்துவிடக் கூடாது. நாம் விழித்துக் கொள்வோம், நம் பிள்ளைகளை பாதுகாப்போம். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்ஷா அல்லாஹ். இன்னும் அனைத்தையும் அலசி ஆராய்வோம்.